உலகத்திலேயே யார் பெரியவர்? இந்த சந்தேகம் உலகத்தில் இருக்கிற எல்லோருக்குமே உண்டு. அது நமக்கு மட்டுமல்ல, முருகப்பெருமானுக்கே வந்துதான். முருகன் அவ்வை பாட்டி இடத்திலே கேட்டான், பாட்டி இந்த உலகத்திலே பெருசு என்னன்னு கேட்டான். அவங்க குழந்தைகளுக்காக போய் ஒரு பணக்காரர்கிட்ட போய் நின்ன போது கரங்கள்ல காரி உமிழ்ந்தார்கள். அந்த உமிழ்ந்ததை துடைத்து கொண்டு, இது எனக்கு போதும், என் ஏழை குழந்தைகளுக்கு என்ன தர இருக்கிறீர்கள் என்று கேட்டாள் தெரசா. இன்றளவும் பேசப்படுகிறாள். அதனாலதான் அன்னை தெரசாவை பற்றி ஒரு கவிதை ஒன்று எழுதினார்கள். என்ன தெரியுமா? நாம செய்கிற தொண்டுதான் நம்மை இந்த உலகத்தில் உயர்ந்தவனாக காட்டும் என்பதை சொல்லுவதற்குத்தான் அவ்வை பாடுகிறாள். தொண்டர்தம் பெருமை சொல்லவும் பெரிதே என்கிறாள். அந்த தொண்டு என்கிற வார்த்தைக்கு மேல் உயர்ந்த வார்த்தை எதுவுமே இல்லை. நானும் ஒருத்தருக்கு தொண்டு செய்யணுங்கிறதுக்காக தமிழ் சான்றோர்களாகிய அன்பு பக்தர்களுக்கு என்னுடைய இனிய வணக்கம். உங்கள் அன்பிற்கினிய Devakottai Ramanathan, Channel 5 Bhakti தொலைக்காட்சியில் உங்களை சந்திப்பதில் பெரிய மகிழ்ச்சி. உலகத்திலேயே யார் பெரியவர்? இந்த சந்தேகம் உலகத்தில் இருக்கிற எல்லோருக்குமே உண்டு. அது நமக்கு மட்டுமல்ல, முருகப்பெருமானுக்கே வந்துதான். முருகன் அவ்வை பாட்டி இடத்திலே கேட்டான், பாட்டி இந்த உலகத்திலே பெருசு என்னன்னு கேட்டான். அவ்வை சொன்னாள், இந்த உலகத்திலேயே பெரியது பூமி உருண்டை தான் என்றாள். என்ன சொல்லிட்டா ஈஸியா விஷயம் முடிஞ்சு விடும். டே, உலகத்திலே பெருசு பூமி பந்துதான் அப்படின்னா, பூமி பந்து தான் பெரிதா என்று கேட்டவுடன் குறும்புக்கார முருகன் அவ்வையை பார்த்து கேட்டான், அவ்வையே உலகத்திலேயே பெருசு எதுன்னு நான் கேட்டேன், நீ பூமின்னு அழகா சொல்லிட்ட, ஆனா இந்த பூமியையே படைச்சது பிரம்மான்னு ஏற்கனவே புராணங்கள்லாம் சொல்லுது. அப்ப பூமிதான் உலகத்துல பெருசுன்னா நீ சொல்றபடி அதை படைச்சவன் அதை விட பெருசு இல்லை, அப்ப பிரம்மா தானே பெரியவன்னு கேட்டான். இப்போ விவரமா கேட்பான்னு தெரிஞ்சுக்கிட்ட பாட்டி என்ன பண்ணா, அழகா ஒரு லிஸ்ட் கொடுத்தா. உலகத்துல எது பெருசுன்னு சொல்றேன் பாடுறா அப்படின்னு அவன் வழியிலே போனா பாருங்க. உலகத்திலேயே பெரியது பூமி பந்து என்று நான் சொல்வேன் என்று நினைத்தாய், ஆனால் அந்த பூமியையே படைத்தவன் பிரம்மா. ஆகையினாலே பிரம்மா தான் பெரியவன் நினைப்ப. அந்த பிரம்மாவும் பெருசு கிடையாது. முதல்ல பூமி பெருசுன்னு நினைச்ச, ஆனா பூமி பெருசு இல்லை, பூமியே படைச்சேன் பிரம்மா. அப்ப பிரம்மா தான் பெருசுன்னு நினைப்ப, அந்த பிரம்மா பெருசு இல்லை. அந்த பிரம்மா எங்கிருந்து வந்தான் தெரியுமா? திருமாலுடைய உந்தி கமலத்திலே இருந்து வந்தவன் பிரம்மா. திருமால் பார்க்கடல்ல படுத்திருக்கான்ல, பச்சைமா மலைபோல் மேனி பவழவாய் கமலச்செங்கன் அச்சுதா அமரர் ஏரே ஆயிரதம் கொழுந்தே என்னும் இச்சுவை தவிர அன்பு இந்திர லோகமாளும் அச்சுவை பெறணும் வேண்டேன்னு அரங்கமாநகருளானேன்னு படுத்திருக்கான் பாரு பெருமாள் திருவரங்கத்துல. அந்த பெருமாளுடைய உந்தி கமலத்திலிருந்து ஒரு கொடி ஒன்று மேலே போகும். இந்த உந்தி கொடி, அந்த தொப்புள் கொடியில மேலே பார்த்தீங்கன்னா தாமரை மலர் மீது பிரம்மா இருப்பான் நான்முகன். அப்ப அவன் எங்கிருந்து வந்தான்? திருமாலுடைய வயிற்றிலிருந்து வந்தான். திருமாலுடைய வயிற்றிலிருந்து வந்தான்னா பூமி பெருசான்னா பூமி பெருசு இல்லை, பூமியை படைச்சவன் பிரம்மா. அப்ப பிரம்மா தான் பெருசான்னா அவனும் பெருசு இல்லை. ஏன்னா அந்த பிரம்மாவையே உலகத்துக்கு தந்தவன் திருமால், படுத்துக்கிற பள்ளி கொண்ட பெருமாள். அவன் படுத்துக்கிற பெருமாள் தான் உலகத்திலே பெருசுன்னா அந்த பெருமாள் எங்க படுத்துக்கிறான்? படுத்திருக்கவனோட படுத்துக்கிற பெட்டு பெருசு. அப்ப பார்க்கடல் தான் பெருசு உலகத்திலே, பெருமாள் பெரியாள் கிடையாது. பெருமாளையே தாங்குது இல்லை பார்க்கடல். அப்ப பார்க்கடல் தானே பெருசு. அப்ப பார்க்கடல் தான் பெருசுன்னு நினைப்ப, அந்த பார்க்கடலும் பெருசு இல்லை. அந்த பார்க்கடலையே ஒரு கமண்டலத்துக்குள்ள அடைச்சி வச்சவன் அகத்திய முனிவன். இந்த குறுமுனி இருக்கான்ல, அவன் தான் உலகத்திலேயே பெரிய பார்க்கடலை தன் கமண்டலத்துக்குள்ள அடைச்சி வச்சான். அப்ப அகத்திய முனிவன் தான் பெரியவனா? கிடையாது. அந்த அகத்திய முனிவன் இந்த மண்ணுலகத்திலிருந்து வந்தவன். அந்த அகத்திய முனிவன் எங்கிருந்து வந்தான்? மண்ணுலகத்திலிருந்து வந்தவன். அந்த மண் உலகம் என்கிற மண் குடுவை இருக்குல்ல, அந்த மண்ணுலகம் தான் பெருசான்னா மண்ணுலகம் பெருசு இல்லை. இந்த மண்ணுலகத்தையே தாங்குவது தெரியுமா? ஆதிசேஷன் என்கிற பாம்பு. அந்த ஆதிசேஷன் தான் உலகத்துல பெருசானா இல்லை. அந்த ஆதிசேஷனையே தன்னுடைய ஒரு விரல்ல மோதிரமாக அணிந்திருக்கிறவள் உமையம்மையாகிய பார்வதி. அப்ப பார்வதி தான் பெருசா? இல்லை. பார்வதியையே தன்னுடைய உடம்புல இடப்பாகமாக கொண்டிருப்பவன் சிவபெருமான். காரொழுகும் குழலாழை, கருணை வழிந்தொழுகுமிரு கடைக்கண்ணாழை, மூரலில் நிலவொழுக புழுகொழுக அழகொழுகும் முகத்தினாளை, வாரொழுகும் தனத்தாழை, வடிகொழுகித் தெரியாத மருங்குழாலை, சீரொழுகும் பதத்தாழை, அருணை உண்ணாமுலையாளை சிந்தை செய்வாம். திருவண்ணாமலையில தான் இடப்பாகம் பெற்றாள் அம்பிகை. அந்த இடப்பாகத்தில் இருக்கிற பெருமான், இந்த இடப்பாகத்தில் அம்பிகை இருக்கிறாளே, இடப்பாகம் கொடுத்தானே, அப்ப யாரு? அம்பாள் தான் பெருசா? இல்லை. ஸோ அம்பாளும் பெருசு இல்லை. அம்பாளுக்கு இடப்பாகம் கொடுத்தானே சுவாமி, அவனா பெருசு? அவனும் பெருசு இல்லை. இறைவன் சிவனும் பெரியாள் கிடையாது. அப்போ உலகத்துல பூமி பெருசு இல்லை, அதை படைச்ச பிரம்மா பெருசு இல்லை, அந்த பிரம்மா உருவான பெருமாள் பெரியாள் கிடையாது, அந்த பெருமாள் படுத்திருக்க பார்க்கடல் பெருசு இல்லை, பார்க்கடல கமண்டலத்துக்குள்ள அடைச்ச அகத்தியமுனிவன் பெரியாள் இல்லை, அகத்தியமுனிவன் உருவான மண்ணுலகம் பெருசு இல்லை, மண்ணுலகத்தை தாங்குகிற ஆதிசேஷன் பெருசு இல்லை, ஆதிசேஷனை கையில மோதிரமா போட்டிருக்கிற உமையம்மை பெரியவள் அல்ல, உமையம்மையை இடப்பாகமாக கொண்டிருக்கிற சிவபெருமான் அவனும் பெரியவன் அல்ல. அப்ப உலகத்திலேயே யார் பெரியவர்? அந்த சிவனையே தன்னுடைய இதயத்திலே தாங்கி வருகின்ற மனிதனுக்கு அன்பு செலுத்தி தொண்டாற்றுகிற தொண்டன் எவன் இருக்கிறானோ அந்த தொண்டன் தான் உலகத்திலேயே பெரியவன். தொண்டர்தம் பெருமை சொல்லவும் பெரிதே என்கிறாள் அவை.
உலகத்திலேயே பெரியது தொண்டு. தொண்டு செய்து பழுக்கின்ற பழமாக இருந்தவர்களை இந்த உலகம் கொண்டாடி இருக்கிறது. அன்னை தெரசாவின் தொண்டு ஒப்பற்ற தொண்டு. மதம் கடந்து நின்றாலும் கூட மனிதம் கடக்காது நின்ற ஒரு அற்புதமான ஒரு மனித மனுஷியாக திகழ்ந்தவள் தெரசா. அவங்க குழந்தைகளுக்காக போய் ஒரு பணக்காரர்கிட்ட போய் நின்ன போது கரங்கள்ல காரி உமிழ்ந்தார்கள். அந்த உமிழ்ந்ததை துடைத்துக் கொண்டு, இது எனக்கு போதும், என் ஏழை குழந்தைகளுக்கு என்ன தர இருக்கிறீர்கள் என்று கேட்டாள் தெரசா. இன்றளவும் பேசப்படுகிறாள். அதனாலதான் அன்னை தெரசாவை பற்றி ஒரு கவிதை ஒன்று எழுதினார்கள். என்ன தெரியுமா? தெரசாவே, நீ கருவுற்றிருந்தால் ஒரு குழந்தைக்கு மட்டும்தான் தாயாக இருப்பாய், நீ கருணையுற்றிருந்தால் உலகத்திற்கே தாயானாய் என்று எழுதினார்கள். அப்பேற்பட்ட ஒரு மகத்துவமான தொண்டை செய்தாள் தெரசா. அதே போல எத்தனையோ தொண்டர்கள், தொண்டர் புராணத்துல பார்க்கிறோமே, திருத்தொண்டர் புராணத்துல எத்தனை அடியார்கள் இறைவனை தேடி வந்தவர்களுக்கும் இந்த உலகத்தவர்களுக்கும் உணவிட்ட அடியார்கள் எத்தனையோ திருப்பணிகள் செய்திருக்கிறார்கள். அந்த வகையில நாம செய்கிற தொண்டுதான் நம்மை இந்த உலகத்தில் உயர்ந்தவனாக காட்டும் என்பதை சொல்லுவதற்குத்தான் ஔவை பாடுகிறாள், தொண்டர்தம் பெருமை சொல்லவும் பெரிதே என்கிறாள். அந்த தொண்டு என்கிற வார்த்தைக்கு மேல் உயர்ந்த வார்த்தை எதுவுமே இல்லை. நானும் ஒருத்தருக்கு தொண்டு செய்யணுங்கிறதுக்காக நம்ம தேவக்கோட்டையிலேருந்து நான் சென்னை வரும்போது பைபாஸ் ரோட்டில் நேரடியாக ரோடு டிவைடரில் வந்து ஒரு கார் அப்படியே நேர முட்டி ரோடு டிவைடரில் அப்படியே முட்டி கிடந்தது. நான் பின்னால் வந்து என்னோடய காரில் போய் ஓரமாக நிப்பாட்டிட்டு அந்த காரில் இருந்த கணவன் மனைவி எல்லாரையும் காப்பாற்றி 108 எண்ணுக்கு ஃபோன் செய்து தொலைபேசியில் பேசி இவங்களை அழகாக அந்த வாகனத்தில் ஏற்றி உள்ளே அனுப்பி வச்சுட்டு தொண்டு செய்யணுங்கிற உள்ளத்தோடு அவங்கள பார்த்து கையெடுத்து கும்பிட்டு நீங்கள் சௌக்கியமாக ஆரோக்கியமாக வந்துடுவீங்க, கவலைப்படாதீங்கன்னு சொல்கிற போது அந்த நபரை உள்ளேருந்து கையை கொடுத்து என்னை பார்த்து ஒரு வார்த்தை சொன்னார். தம்பி, நீங்கள் யார் பெத்த பிள்ளையோ தெரியலை, ஆனால் இதே மாதிரி நான் ஒரு நாள் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவேன் அப்படின்னாரு. நினச்சி பாருங்க, அவர் அறியாமல் சொன்ன விஷயந்தான், ஆனால் ஒரு சிரிப்பு உண்டாக்கிருச்சு. தொண்டு எப்படி செய்யணும் அப்படிங்கிறது இருக்குது, அந்த தொண்டை செய்கிற முறையும் இருக்குது. வாத்தியார் கிளாஸில் சொன்னார், டே ஒரு நாளைக்கு 2 தொண்டாவது செய்யுங்கடா அப்படின்னாரு. சரின்ட்டான் பையன். மறுநாள் காலைல வந்தான், சார் நீங்கள் சொன்ன மாதிரி 2 தொண்டு செஞ்சேன் சார். என்னடா தொண்டு? ரோட்டில் ஓரமாக கிடந்த கல்லை தூக்கி ஒரு பக்கம் போட்டேன் சார். ஒரு வயசான ஒருத்தர் காலில் ரத்தம் ஊற்றணும் சார், கொண்டு ஆஸ்பத்திரியில் சேர்த்தேன். சபாஷ், அருமையான தொண்டு செஞ்சிருக்கடா. இந்த வயசானவர் காலில் எப்படா ரத்தம் வந்துச்சு அப்படின்னு கேட்டார். நான் அந்த கல்லை கொண்டே அவர் காலில் தான் சார் போட்டேன் அப்படின்னா. அந்த மாதிரி தொண்டு செய்யக்கூடாது. எப்படி தொண்டு செய்ய வேண்டும் என்பதை அளந்து முறையோடு வாழ்வில் யாருக்கும் தீங்கில்லாத தொண்டாக செய்ய வேண்டும். அதுதான் உண்மையான சேவை. ஓடிச் சென்று உதவுவதுதான் உண்மையான உள்ளம். எனவே இன்னொரு மனிதன், சக மனிதன் துன்பப்படுகிற போது ஓடி உதவுகிற அந்த நிலைதான் பக்தியினுடைய உயர்ந்த நிலை. ஆகையினால தான் ஒரு நாயனார் வேடத்தில் வந்த சிவன், அடியார் வேடத்தில் வந்த சிவனுக்கு அவன் பசிக்காக தன் பிள்ளையையே கொடுத்தார் சிறு தொண்டர்.
6 நாள்ல தன் கண்ணை இழந்த அப்பனார். அது போலலாம் நம்மளால செய்ய முடியாதுன்னு பாடுறார்ல. வாளால் மகவறிந்து ஊட்டவல்லை நல்லேன், மாது சொன்ன சூழால் இளமை துறக்கவல்லை நல்லேன், நாளாரில் கண்ணிடந்து அப்பவல்லை நல்லேன், நான் இனி சென்று ஆளாவது எப்படியோ திருக்காளத்தி அப்பனுக்கேன்னு பட்டினத்தார் பாடுகிறார். ஆகையினால வாழ்நாளில் உண்மையாக செலுத்த வேண்டியது அன்பும் தொண்டும். அந்த தொண்டுங்கிற ஒன்று இருந்ததுன்னா வாழ்க்கையில முக்திக்கு அது மிகச்சிறந்த அடிப்படையான ஒன்றாக இருக்கும். அந்த முக்திங்கிற சாதனத்துக்கான வழிப்பாதை தொண்டு. தொண்டு செய்கிறவர்களுக்கு முக்தி எளிதில் கிடைக்கும். அதனால தான் அப்பர், சுந்தரர், மாணிக்க வாசகர், திருஞான சம்பந்தர் 4 பேரும் 4 விதமான மார்க்கத்தில் இறைவனை அடைந்தார்கள். அதில் அப்பர் என்கிற திருநாவுக்கரசர் கோவில்களுக்கெல்லாம் உழவார தொண்டு செய்தார். எப்பவுமே அந்த உழவார கருவியோடே இருப்பார். இந்த உழவார கருவி கையிலேயே எப்பவுமே தயாராக இருக்கும். அதனால தான் மாசில் வீணையும் மாலை மதியமும் வீசு தென்றலும் மீங்கள வேனிலும் மூசு வண்டரை புகையும் போன்றதே ஈசன் எந்த இணையடி நிழலேன்னு எல்லா துன்பங்களையும் தாங்குகிற சக்தி அவர் கிடைச்சது. ஆனால் தொண்டு செய்கின்றவர்கள் துயர்களை தாங்குவார்கள். இந்த உலகத்தின் துயர்களை தாங்கிக் கொண்டு உலக உயிர்களின் துன்பத்தை துடைப்பதற்கு ஓடுபவன் தான் உண்மையான தொண்டன். ஆகையினால தான் நாமக்கல்ல ஒரு தெய்வத்தை கொண்டாடுகிறோம். ஆஞ்சநேயருக்கு ஒரு பெரிய அருமையான கோயில் இருக்கு. ஏன்? தலைவனாக இருக்கிற ராமனை வணங்குவதை விட தொண்டனாக இருந்த ஆஞ்சநேயனுக்கு கோயில் கட்டுவோம் கட்டினாங்க பாருங்க. அந்த இடத்துல தான் சிறப்பு. தொண்டர்தம் பெருமை சொல்லவும் பெரிதே. Channel 5 Bhakti, முக்தி தரும் பக்தி என்கிற இந்த இனிய பேச்சில் உங்களோடு உங்கள் அன்பிற்கினிய Devakottai Ramanathan. தொண்டினை தொடர்வோம், உலகத்தையே வெல்வோம், அன்பால் இந்த அகில உலகத்தை ஆள்வோம். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.
ஒரு மாமியார் தனக்கு கிடைச்ச மருமகள் வந்த மருமகளை நினைச்சு தனக்கு தம்பி மகள் தன்னுடைய தம்பியினுடைய மகளை திருமணம் பண்ணியிருந்தா எவ்வளவு மகிழ்ச்சியா இருந்திருக்கும், எவ்வளவு சீர்சனத்தையெல்லாம் கொடுத்துருப்பான், எப்படிலாம் அவ சமைச்சா, என் தம்பி மகன் எப்படிலாம் சமைப்பா, நீ என்ன சமைக்கிற வந்திருக்கிற மருமகளை, உன்னை கல்யாணம் பண்ணி என் பையன் வாழ்க்கை என்னாச்சு, என் லைஃப் என்னாச்சுன்னு அப்படியே புலம்புற ஒரு காட்சியை நீயா வந்தாங்க. எங்க ஆத்தா ஒரு வார்த்தை எடுத்தெறிஞ்சு பேசலடி, என்னை போல் பெண்ணாக எண்ணி நடந்தாடின்னு முடிச்சா. என்ன அர்த்தம் தெரியுமா? வீட்டுக்கு வருகிற மருமகளை மகளாக பார்க்கிற ஒரு உணர்வு எந்த வீட்டில் இருக்கிறதோ அங்கு பிரச்சனை இல்லை என்று கண்ணதாசன் நமக்கு சொல்லித் தருகிறார். வாழ்வினுடைய மகிழ்ச்சி உடனே அவ வேகமா தொட்டியை பிடிச்சி, மண்ணு நல்ல மண்ணுதான் நான் பெத்த மகனு நல்ல மகன், மகனை கட்டிக்கிட்ட மலைக்குறங்கிய தொந்தரவும்பா. ரெண்டு பேரும் பேசுற இடம் காட்சி இருக்கு பாருங்க. இப்ப இந்த மாதிரி நேரத்துல கவியரசு கண்ணதாசன் திருமணம் பண்ண அந்த கவியரசு கண்ணதாசன் அவர்கள் சொல்லி ஒரு திருமணம் நடந்திருக்கு. எட்டு கண்ணு விட்டெரிக்க ஏன் தம்பி மக இருக்க, குத்துக்கல்லு போல உன்னை கூட்டி வந்தோம் வீடு வர, 6000 வரைக்கும் அள்ளி வைக்கும் சீதனமும், 6 வண்டி சாமானும் அடுக்கி வைக்கும் பாத்திரமும், சொக்கவள்ளி பார்க்குடமும், சோதி மின்னு ரத்தினமும், பச்சரிசி மூட்டையுடன் பருப்பு வகை அத்தனை.